கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் 16 வண்டிகள் பங்கேற்பு, பார்வையாளர்கள் கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள காளாப்பூர் கொக்கன் கருப்பசுவாமி ஆடி களரி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. திண்டுக்கல் காரைக்குடி நெடுஞ்சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் 6 ஜோடிகளும், சிறிய மாட்டு பிரிவில் 10 ஜோடிகளும் என சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் 16 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 8 கிலோமீட்டர் தொலைவும், சிறிய மாட்டு பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தொலைவும் எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தி கண்டு களித்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற முதல் 4 மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைத்து மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது.
ஆனா ஓரமானுங்க, மாடு வருது, ஓரமானுங்க, கவுண்டர் ஓரமானுங்க. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, மாட்டாங்க. முன்னாடி போங்க, வந்தீங்க.